அண்ணனுக்கு திருவிழா. அந்த திருவிழாவை நம்ம எப்படி கொண்டாடணும்? மரக்கன்று வைக்கணும். மாணவர்கள் சில பேர் சாதி வெறி தூண்டுவோம், மத வெறி தூண்டுவோம். அந்த மாதிரி டைம்ல அவன் பிறந்த நாள்ல அவனை வெட்டணும், இவனை வெட்டணும், ரோட்டை வெட்டுங்க, மரத்தை வெட்டுங்க. ஆனா தலைவர் என்ன கற்பிக்கிறார் நமக்கு? மரத்தை நடுங்க. மரத்தை நட்டா என்ன ஆகும்? மரத்தை நட்டா இதனால பல்லாயிரம் உயிர்கள் வாழுது, எத்தனை பறவைகள் வந்து கூடு கட்டுதுங்க. தலைவர் அறிவித்தபடி இந்த மாநாட்டை எப்படி சிறப்பிக்க வேண்டும் என்பதையும் பெண்களை திரட்ட வேண்டும் என்பதற்காக இங்கே கருத்துரை கேட்க அமர்ந்திருக்கிற தலைவரின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை இந்த மாநாட்டை வெற்றி பெற நாங்களும் ஆணுக்கு பெண் சமம், அதை பேணி காப்பதே அறம் என்ற கொள்கை, தலைவரின் கொள்கைக்கேற்ப பெண்களுக்கும் சம உரிமை வழங்க வேண்டும், பெண்களும் ஆண்களுக்கு நிகராக வர வேண்டும். பெண்களுக்கான ஒரு மாநாட்டை தலைவர் அவர்கள் தருமபுரியிலே ஆணவ படுகொலை மாநாட்டை நடத்தி அங்கே பெண்களை பெருவாரியாக அங்கே நடத்தி காட்டினார். அதன் பிறகு சேலத்தில் மகளிரும் அர்ச்சகராகலாம், அதாவது பெண்களும் கருவ
கருத்திலாகவும் நான் கருதுகிறேன். நான் அந்த ஊரிலே மாநில பொறுப்பாளராக இருந்தாலும், அருமை அண்ணன் கோ குமார் அவர்கள் ஒன்றிய அமைப்பாளராக இருந்தாலும் எங்களுடைய பெயர் முக்கியமில்லை. எழுச்சி தலைவரையும் அம்பேத்கரையும் நீங்கள் படிகள் என்றுதான் நாங்கள் அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே நாளை சரியாக 4 மணி அளவில் ஆள் உயர கல்வெட்டும் 50 அடி நீளமுள்ள கொடிமரத்தையும் நாங்கள் நிறுவ இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கியிருக்கிறோம், திட்டமிட்டிருக்கிறோம். எனவே இந்த மாநாட்டிற்கு அக்டோபர் 2 மாநாட்டிற்கு நாம் இன்னும் ஒரு இந்த பிறந்தநாள் நிகழ்வை முடித்துக் கொண்டு முகாமை கூட்டி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மகளிர் அணி நாங்கள் கட்டாயமாக ஒருங்கிணைப்போம். முகாம் கூடி எத்தனை பேர் என்று நாங்கள் இறுதியாக மாவட்ட நிர்வாகத்திலேயே சொல்லுவோம் என்று சொல்லி, இருட்டும் திருட்டும் ஒரு முடிவுக்கு வரும், எதிர்காலமும் அதிகாரமும் நம் கைகளுக்கு வரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வடக்கு மாவட்டத்தின் சார்பிலே 8 பேரும், தெற்கு மாவட்டத்தின் சார்பிலே 11 பேரும், கிழக்கு மாவட்டத்தின் சார்பிலே கிட்டத்தட்ட ஒரு 70க்கும் மேற்பட்டவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள் என்பதை நான் இப்போது நினைவு கூறுகிறேன். ஒருங்கிணைந்த செயற்குழு என்று அவர் அச்சிட்டது தவறாக இருக்கலாம். நான் அவரிடத்திலே சொன்னேன், உனக்கான பிரதிநிதித்துவம், உனக்கான தனித்தன்மை நீ உருவாக்கி கொள். கிழக்கு மேற்கு ஒன்றியம் என்று நீங்கள் குறிப்பிட்டு தனியாகவே நடத்துங்கள் என்று சொல்லியிருந்தேன். அவரு இல்ல, கட்சி இது தலைவர் தலைமை தப்பா நினைக்கும், அதனால ஒருங்கிணைந்து நம்ம செய்வோம்னு சொல்லிட்டாரு. இந்த நோட்டீஸ்ல என்ன தப்பு என்று எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனா இந்த நோட்டீஸை வந்து புறக்கணித்து தொடர்ச்சியாக செய்யறாங்க. சர்வாதிகாரம், அதாவது வந்து ஹிட்லர் ஆட்சியில் அப்படிதான் நான் தான் அப்படின்ற ஒரு ஆணவ போக்கு இங்கு இன்றைக்கு நேற்று அல்ல, குறைந்தது ஒரு 15 வருஷமாக தொடர்கிறது. ஏதோ பழனிமாலை மாவட்ட செயலாளராக அறிவித்ததன் காரணமாகத்தான் இந்த விளைவு இல்லை. கிட்டத்தட்ட 15 வருடங்களாக இந்த ஆணாதிக்கமும் சர்வாதிகாரம் நடைபெற்று வருகிறது. அதை சொல்லி செய்திக்கு நான் வருகிறேன். கிட்டத்தட்ட செப்டம்பர் 17 உலகம் போற்றும் தலைவர் அவர்களால்
அனைவர்களுக்கும் என் பணிவான வணக்கம். நீங்கள் நான் கூப்பிட்டு குரலுக்கு வந்தவர்களுக்கு அனைவர்களுக்கும் உங்கள் பாதங்களை தொட்டு சசி அவர்களே, பாஸ்கர் அவர்களே, பொய்க்குளம் ராதாகிருஷ்ணன் அவர்களே, அருள்கனி அவர்களே, அரசம்பட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் தோழர் சித்தார்த்தன் அசோகன் சேதுவர் அவர்களே, ஒன்றிய துணை செயலாளர் தோழர் நண்பரும் ராமச்சந்திரன் அவர்களே, குளத்தூர் செந்தில் அவர்களே, சில பேர்கள் விடுபட்டிருந்தாலும் மன்னிக்க வேண்டும். இந்த ஒன்றிய செயற்குழு கூட்டம் எதற்காக என்று கருத்துரைகளை
இருக்கிறார். அந்த மண்டல வாரியான கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டத்திற்கு 100% வருகை தர இருக்கிறார் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் மாவட்ட வாரியாக கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று தலைமையினுடைய அறிவுறுத்தல். இன்றைக்கு கிழக்கு மாவட்டத்தில் முழுமையாக நிறைவு செய்திருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் அவர்கள் ஒரு புரோகிராம் சார்ட்டையும், ஒன்றிய செயலாளர்கள் தன்னிச்சையாக அவர்கள் இஷ்டத்துக்கு ஒரு புரோகிராம் சார்ட்டையும் அறிவித்தார்கள். எனவே நேற்று தான் வடக்கு மாவட்டத்தில் பகண்டை கூட்டுரோட்டில் நடைபெற்றது. அதே போன்று இப்போது கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் சங்கராபுரத்தில் நடைபெறுகிறது. ஆக இந்த செயற்குழு கூட்டம் என்பது இதோடு நிறைவு அடைகிறது. இந்த கூட்டத்தின் முக்கிய அம்சமான நாளை பிறந்தநாள் விழா காணும் இந்திய தேசமே திரும்பி பார்க்கும் ஒப்பற்ற தலைவர் சனாதன சக்திகளை நரேந்திர மோடியின் முன்னே செவிலிலே அறைந்து அங்கே கேள்வி கேட்கக்கூடிய நம்முடைய தாய் சிறுத்தையின் பிறந்த நாள். உண்மையிலேயே நமக்கு உண்மையான சுதந்திர தினம், உண்மையான நம்மளுடைய முகவரி செருப்பு போட்டு நடக்க மறுத்த இந்த சமூகத்தில் இன்றைக்கு அனைவருமே விலை உயர்ந்த ஷூகளையும் கேன்வாஸ் போன்ற செருப்புகளையும் அணிந்து இன்னைக்கு மார்த்தட்டி இன்னைக்கு ஆடையை உடுத்திக் கொள்வோம் என்று சொன்னால் மகத்தான மக்கள் தலைவர் நம்மளுடைய முகவரி என்பதை உணர்ந்து இது இங்கே மேலே உட்கார்ந்திருப்பவர்களை எழுச்சி தலைவர் நம்பி இயக்கம் நடத்தவில்லை. முன்வரிசையிலே அமர்ந்து கொண்டு என்ன பேசுகிறார்கள் என்று கடைக்கோடியிலே வேடிக்கை பார்த்துக் கொண்டு என் முகமே தெரியாது இருக்கிறானே கிளை தொண்டன், அதாவது முகாம் தோழர்கள் வேர்களை தேடி என்கிற அந்த நிகழ்ச்சி வேர்கள் நீங்க தான். இந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு 1 கோடி சிறுத்தைகள் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டோம். அந்த 1 கோடி சிறுத்தையில் கிட்டத்தட்ட 25 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் நான் தலித். அதாவது அனைத்து சமூகமும் இன்றைக்கு இந்த கட்சியிலே பெரும் பரவலாக இணைத்து தலைவரின் கருத்துக்களையும் தலைவரையும் அந்த ஒழுக்கத்தையும் கடைபிடித்து இயக்கத்திலே சிறுத்தைகளாக அழைத்து சென்று வருகிறார்கள். எதற்கு இதை நான் சொல்லுவேன் என்று சொன்னால், தலித் அரசியலையும் தாண்டி பொது தளத்தில் இன்றைக்கு ஒரு சமூக
தொகுதி செயலாளர் என் அழைப்பை ஏற்று இந்த கூட்டத்தை சிறப்பு செய்ய வருகை தந்திருக்கிறார். மல்லாபுரம் ஊராட்சி மன்ற
துணைத் தலைவரும் கட்சியின் மகளிரணி ஒன்றிய செயலாளரும் தோழி ராதிகா பாஸ்கர் அவர்களே, சோழம்பட்டு நெடுமானூர் எனது மனைவியும் அன்புக்குரிய கொளஞ்சி ஒன்றிய கவுன்சிலர் அவர்களே, மற்றும் இந்த சங்கராபுரம் பகுதியிலிருந்து ஒவ்வொரு